Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா 10வது அதிகாரம், சிலபஸ் பேஸாக இருக்க 10வது அதிகாரமான கண்ணோட்டம். இந்த கண்ணோட்டத்தில் இருக்க 10 குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 9 அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கண்ணோட்டத்தில் இருக்க 10 திருக்குறள் வந்து பார்க்கலாம். குறள், குறளுக்கான விளக்கம், அதற்கான சொல்லும் பொருளும் இருக்குது. குறளில் வந்து அணி வந்ததுன்னா அணியும் சேர்த்து வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண்ணோட்டம். கண்ணோட்டம் அப்படின்னு எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அன்பு, இரக்கப்படுதல், அழகு, இதை தான் வந்து நம்ம கண்ணோட்டம் அப்படின்னு குறளில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் 10 குறளுமே இருக்க போகுது. ஸோ இந்த கண்ணோட்டத்துக்கு அர்த்தத்தை புரிஞ்சுட்டு 10 குறளும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம படிச்சிட முடியும், ஓகேங்களா? முதல் குறள், கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. ஸோ உண்டிவ் அப்படின்னா அழியாமல், உண்டிவ்னா அழியாமல், கண்ணோட்டம்னா ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அன்பு இரக்கத்தை வந்து குறிக்குது, ஓகேங்களா? ஸோ கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தால தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. இந்த இடத்துல அழகு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா அன்பு இரக்கத்தை தான் அழகுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்ணோட்டம் என்ற அழகு இருக்கிறனால தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கின்றது. அழகு அப்படின்னு இந்த இடத்துல அன்பையும் இரக்கத்தையும் வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா? கண்ணோட்டம் என்னும் கலைப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. சொற்பொருள் கண்ணோட்டம்னா இரக்கம், அன்பு, அழகு, ஓகேங்களா? உண்டி அப்படின்னா அழியாமல். ரெண்டாவது குறள், கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலக்கு பொறை. பொருள் வந்து அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையானவர்களாக கருதப்படுவார். ஸோ அன்பும் இரக்கமும் ஒரு மனிதருக்கு வேண்டும். அந்த அன்பும் இல்லாத மனிதர்கள் பூமிக்கு சுமையாக வந்து கருதப்படுறாங்க அப்படின்னா இந்த குறளுக்கான பொருள். இதில் அஃதில்லார் அப்படின்னா அன்பு இல்லாதவர்கள், புகழ் இல்லாதவர்களை பற்றி சொல்கிறாங்க. பொறை அப்படின்னா பொறுமை, ஓகேங்களா? பொறைனா பொறுமை, கண்ணோட்டம்னா அன்பு இரக்கம். கண்ணோட்டத்துள்ளது உலகியல், உலகம் என்பது கண்ணோட்டத்தினால் அமைந்துள்ளது. கண்ணோட்டம் அன்பு இரக்கத்தால் அமைந்தது. அந்த அன்பு இரக்கம் இல்லாதவர்கள் உண்மை நிலக்கு பொறை. பொறை அப்படின்னா பொறுமை. பொறுமை இல்லாதவங்க வந்து அந்த அன்பு இரக்கம் பொறுமை இல்லாதவங்க வந்து உண்மை நிலத்துக்கு வந்து சுமையாக வந்து கருதப்படுறாங்க. மூணாவது குறள், பண் என்னாம் பாடற் கேய்பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் என்னாம் பாடற் கேய்பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள், பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன் அப்படின்னா குறளுக்கான பொருள். பண்ணா இசை, கண்ணோட்டம்னா இரக்கம், அன்பை வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ பண்ணு இருந்தானா, பண்ணா இசை, இசை இருந்தானா பாடலுக்கு வந்து அழகு. பாடல் இசையோடு பொருந்தி வரணும். ரெண்டும் பொருந்தலை அப்படின்னா ஸோ அதுக்கான மதிப்பு வந்து கிடையாது. அதே மாதிரி அன்பு இரக்கம் இல்லாத கண் வந்து ஒரு பயனும் இல்லை, இருந்தும் இல்லாததற்கு சமம் அப்படின்னா வந்து குறளுக்கான பொருள். பண் எண்ணாம் பாடல் கேய்பின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணா வந்து இசை. இந்த குறளில் வந்து எந்த அணி வந்து பயின்று வந்துள்ளது அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி வந்து பயின்றுள்ளது. அதாவது பண்ணையும் கண்ணையும் ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது எடுத்துக்காட்டு உவமை அணி. நாலாவது குறள், உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள், தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுதல் அல்லாமல் வேறு என்ன பயன் செய்யும்? கண்ணோட்டம்னா இரக்கம், அன்பு. ஓகேங்களா? ஸோ அதை ஒவ்வொரு இடத்துலையுமே பொருள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அர்த்தம் வந்து புரியும். ஸோ தக்க அளவிற்கு, தேவையான அளவிற்கு அன்பும் இரக்கமும் வந்து இல்லாத ஒரு கண்ணானது உடல் உறுப்பில் ஒன்று அப்படின்ற அர்த்தத்தில் தான் நம்ம வச்சுக்கிற முடியும். அதனால வேறு எந்த பயனும் வந்து கிடையாது அப்படின்னு தான் குறளுக்கான பொருள். உளபோல் அப்படின்னா தேவையான அளவுக்கு. அஞ்சாவது குறள், கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். குறளுக்கான பொருள், ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே. அஃதே இல்லையானால் புண் என்று உணரப்படும். கண்ணுன்னு இருந்தால் கண்ணுக்கு இரக்கம் வேணும், அன்பு வேணும். அப்படி அந்த கண்ணுக்கு இரக்கமும் அன்பும் இல்லை அப்படின்னா அந்த கண்ணு வந்து ரெண்டு புண்ணாக தான் வந்து கருதப்படும். அந்த குறளுக்கான பொருள். புண்ணா காயத்தை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம், கண்ணிற்கு அழகு சேர்ப்பது இரக்கம் அன்பு. அது இல்லைன்னா புண்ணென்று உணரப்படும். ஆறாவது குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். குறளுக்கான பொருள், ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணிற்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவராக வந்து கருதப்படுவார். ஸோ அதே தான் வருது கண்ணோட்டம் அன்பு. ஓகேங்களா? ஸோ ஒருவருக்கு அன்பும் இரக்கமும் வேணும். அப்படி அன்பும் இரக்கமும் இல்லாத கண்களை கொண்ட ஒருவர் உயிரோடு இருப்பதற்கு சமமற்றவர், அவர் ஒரு மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இயைந்தனா புகழ் ஒழுங்கு, இயைந்த இருந்தங்க புகழ் ஒழுங்கு. அணையர் அப்படின்னா அணையர்னா தன்மை உடையர், அடைந்து அப்படின்னா பொருந்தி.
ஏழாவது குறள், கண்ணோட்டம் இல்லாதவர் கண்ணில்லர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். குறளுக்கான பொருள், கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லாதிருந்தாலும் இல்லை. இல்லாவர் அப்படின்னா இல்லாதவர், இன்மைனா துன்பம். கண்ணோட்டம் இல்லாத மக்கள், அன்பும் இரக்கமும் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லாதிருந்தாலும் இல்லை. சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப அதை தான் வந்து சொல்ல வராரு. என்னென்னா, கண்ணுன்னு இருந்தால் அன்பும் இரக்கமும் வேணும். அன்பும் இரக்கமும் இல்லாத கண் வந்து வேஸ்ட்டு அப்படின்ற அர்த்தத்தில் தான் ஒவ்வொரு குறளும் வந்திருக்கு. எட்டாவது குறள், கருமமும் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்திவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்திவ்வுலகு. பொருள், நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவதற்கு உலகமே சொந்தமாகும். கருமம் அப்படின்னா செயலை வந்து சொல்லுது, சிதையாமல் அப்படின்னா கெடாமல். எதுலேயுமே நடுநிலையாக இருந்து நம்ம கருத்தை வந்து சொல்லணும். அன்பு இரக்கத்தோடு நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா உலகமே நமக்குரியது அப்படின்றது தான் குறளுக்கான பொருள். ஒன்பதாவது குறள், ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொருள், அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தார்னா தம்மை வருத்துபவர், பண்புனா தன்மை, தலைனா வந்து சிறந்தது. நம்ம அழிக்க நினச்சிற நம்ம எதிரிகள்கிட்ட நம்ம அழிக்க நினைக்கிறாங்கனாலும் அவங்ககிட்ட நம்ம பொறுமையாக இருக்கணும். அது மிக உயர்ந்த பண்பு அப்படின்னா குறளுக்கான பொருள். பத்தாவது குறள், பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் தயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைந்தவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். குறளுக்கான பொருள், விரும்பத்தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிற நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளராவர். நஞ்சுனா விஷம், நயம்னா விருப்பம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கண்ணோட்டம் அதிகாரத்தில் இருக்க 10 குறள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம 10 10 குறள் படிக்கிறனால சிலபஸும் வந்து கவர் பண்ணிட முடியும். 20 அதிகாரம் வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ பாதி வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். இனி பேலன்ஸ் 10 அதிகாரம் தான் இருக்குது. ஸோ திருக்குறள் வீடியோஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலில் இதுவரை பாதி போர்ஷன்ஸ் திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. 7வது யூனிட்டில் வந்து ஒரு 4-5 லைன் வந்து முடிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரீவியஸாக திருக்குறள் வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 10 10 குறளாவது நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது சுமையாக வந்து இருக்காது திருக்குறள். ஸோ ஈஸியாக வந்து நம்ம படிச்சுற மாதிரி இருக்கும், போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அன்புடைமை அதிகாரத்தில் இருக்க குறள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.